இன்று மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ஐயா உ பி ராசு அவர்களின் தலைமையில் சூலூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமூக மக்கள் முன்னூற்றி ஐம்பது குடும்பத்திற்கு சேர்ந்தவர்கள் வந்து தொடர்ச்சியாக சுத்தமாக ஒரு நிலமற்ற ஒரு மக்களாக இருக்காங்க. ஒரு இருப்பதற்கு கூட இடம் இல்லாமல் தொடர்ச்சியாக ஏழு ஆண்டு காலமாக போராடிட்டு இருக்காங்க. இன்று சூலூர் வட்டாட்சியர் அவர்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை வச்சோம். இந்த மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஏழு ஆண்டு காலமாக போராடிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு நாலு வட்டாட்சியரை பார்த்தாச்சு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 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 ம அடிப்படை உரிமைகளில் வந்து இருக்க இடமும் ஒரு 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 அடிப்படை உரிமைங்குது. இந்த எழுபது ஆண்டு காலமான சுதந்திர இந்தியாவில் வந்து இருப்பதற்கு ஒரு இடமற்ற ஒரு மக்களாக, நிலமற்ற ஒரு மக்களாக வந்து இந்த மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியான பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தும் கூட இந்த மக்களுக்கான இருப்பதற்கு ஒரு ஒரு சென்ட் இடம் கூட இல்லாத ஒரு சூழல் இருக்குது. அது குறித்து நம்ம பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தும் கூட எந்த ஒரு தீர்வும் எட்டப்படாத நிலை இருக்கு. அதனால் இன்றைக்கு ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட ஆஹ் மக்கள், பெண்களும் ஆண்களும் வந்து இந்த சூலூர் வட்டாட்சியர் அலுவலரை சந்தித்து ஆஹ் அவங்களுடைய நிலமற்ற அவருடைய நிலைமையும் அவருடைய வாழ்க்கை சூழலை எடுத்துரைச்சோம். வட்டாட்சியர் அவர்கள் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கான பட்டா வழங்குவதாக உறுதியளிச்சிருக்காரு. உறுதியளித்து அவர் உறுதியின் பாட்படி நடவடிக்கை மேற்கொள்வார் என்று நம்பப்படுகிறது. நன்றி.